தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ல மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வையுங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க. ஒளியோடு பிறந்து வெற்றியோடு வாழ்ந்து வரலாற்றுல உங்களுடைய பெயரை பதிக்க பிறந்தவங்க. பாசத்தை பொழிகிற மழை போல சிந்தக்கூடியவங்க. கோபத்தை புயல் மாதிரி ஒரே அடியா காட்டையும் மேட்டையும் தரை மட்டம் ஆக்கக்கூடிய கோபத்துக்கு சொந்தக்காரங்க. வலிமையில காடு போன்றவங்க. வளர்ந்து நிலைத்த நிலையில மலை போல நிற்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு குருவும் சூரியனும் கை கோர்த்தா அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டும். வாழ்க்கை அப்படிங்கிற மேடையில simmam தாங்க அரசன். அரசன் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த நாடு செழிப்பா இருக்கும். அது போலதாங்க இந்த சிம்மராசி சிறப்பா இருந்தா மட்டும்தான் சிம்மத்தை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்க முடியும். இந்த வார்த்தைகளை மட்டும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் அனுப்பிவிடுங்க. ஏன் அப்படின்னா சூரியன் அப்படின்னாக்கா நவ கிரகங்களுடைய அதிபதி. 9 நவ கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்துதான் நமக்கு நல்லது கெட்டது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாமே. இந்த நாளும் பொழுதும் இந்த பதிவை நீங்க பார்க்கறது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நவ கிரகங்களுக்கு எப்படி தலைவன் சூரியனோ அது போலதாங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்திற்கு தலைமையை இவங்களாதான் இருப்பாங்க. இல்ல இந்த சிம்ம ராசி ஒரு இடத்துல வேலை செய்யுது, ஒரு கடை நிலை ஊழியரா இருக்கட்டும், இல்ல அடிமட்ட வேலை கூலி வேலை செய்யட்டும்ங்க, ஆனா இவங்களுடைய செயல்பாடுங்கிறது அந்த இடத்திற்கு, அந்த முதலாளிக்கு, அந்த நிறுவனத்திற்கு, அந்த துறைக்கு எல்லா விதங்களிலுமே வந்து பார்த்தா ஒரு அடித்தளமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த simmam ஏன் சிரமப்படுது அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதோட உங்களுடைய ரொம்ப நாள் கேள்வி என்ன, இப்ப அஷ்டம சனி எனக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து அஷ்டம சனின்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் இன்னும் வரலன்னு சொல்றாங்க. அது எனக்கு தேவையில்லமா, ஆனா என்னுடைய வாழ்க்கை என்னவோ ரொம்ப கஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு. அப்படி ஏதாவது கிரக நிலை மோசமா இருக்குதா, ஏதாவது ஒரு கிரகம் எனக்கு நல்லது செய்யாதா அப்படிங்கிற எண்ணம் தோணும் இல்லையா? இதற்கு நான் பதில் சொல்றேங்க. ரொம்ப வருடங்கள் கழித்து கடகராசி அப்படிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடு. நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகம் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய குரு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு போவது அப்படிங்கிறது, அதுவும் அதிசார பயிற்சியா இந்த புகுந்த வீட்டுக்கு வந்த பெண் பிள்ளைகள் வந்து என்னுடைய அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டா அப்படின்னு கேட்கிற மாதிரி, புரியுதுங்களா? அவ்வளவு ஒரு சந்தோஷமான கடகத்திற்கு பயிற்சியாக கூடிய இந்த குருவால simmam எப்படி இருக்க போறீங்க? சோ கடக ராசி அப்படிங்கிறது சிம்மத்திற்கு முந்தைய வீடு, கால புருஷனுக்கு 4ஆம் வீடு, உங்களுடைய வீடு 5ஆம் வீடா கணக்கு வருது. சோ 4ஆம் வீட்டுக்கு பயிற்சியாக கூடிய இந்த குருவால 5ஆம் வீட்டுக்கு சொந்தக்காரர்களான நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? இப்ப பக்கத்து வீட்டுல கல்யாணம் ஒரு விசேஷம் நடக்குது, நமக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்களா, நம்மளையும் அந்த விசேஷத்துக்கு கூப்பிடுவாங்களா அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப நம்ம எல்லாம் யோசிப்போம், அது சரி பக்கத்து வீட்டுக்காரங்களா செஞ்சுட்டாலும் கூப்பிட்டுட்டாலும் நம்ம தான் முதல் எதிரியா நிக்கிறோம். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையை பேசக்கூடியவங்க, வீட்டுல இருக்கவங்களே நம்மளை பகையா நினைக்கிறாங்க, அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கவங்க என்னை என்ன புரிஞ்சுக்கவா போறாங்க. அப்படி இருந்தாலும் சிம்மத்தால தன்னுடைய பிறப்பின் குணத்தை மாற்ற முடியாது. உண்மையா இருப்பாங்க, படபடன்னு பேசுவாங்க, மனசுல எதுவும் இருக்காது, ஒளிவு மறைவு தெரியாது, சூதுவாது தெரியாது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. எப்பா எப்படி இருப்பான் அப்படின்னு கூட தெரியலடா அப்படிங்கிற அளவுக்கு மற்றவங்க யோசிப்பாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எந்த அளவுக்கு நீங்க வளைஞ்சு கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை நீங்க காயப்படுத்திக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகளை மறைத்து கொள்கிறீர்கள், சோகத்தை மறைச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெய்வத்துக்கும் மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டம் கூட வெளியே தெரியாம மற்றவங்களுக்கு கஷ்டம் வராம பாத்துக்கிறதுல முதன்மையானவங்க சிம்மராசி. இப்படிப்பட்ட simmam நல்லா இருக்க போறீங்க. அது எந்த இது வேணா இருந்துட்டு போகட்டும்ங்க. உங்க ஜாதகத்துல கூட மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை சரியில்லாம கூட இருக்கட்டும், ராகு ஓகே, அது எப்பேற்பட்ட தாறுமாறு நிலையில கூட இருக்கட்டும், இந்த கடக ராசிக்கு பயிற்சியாக கூடிய அதிசார பயிற்சி குருவால உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றேன். சோதனைகள் எல்லாமே சாதனைகளா மாறும். தோல்வி அடைஞ்ச இடத்துல முன்னேற போறீங்க. இப்படி நான் சிறப்பா சொல்ல போறேன். அது என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுப்போமா? அதுக்கு முன்னாடி நமக்கு நல்லது செய்யக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை தொடங்கலாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இது சொல்ல முடிஞ்சா திரும்பி சொல்லுங்க, முடியாத பட்சத்துல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இதை மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட உங்களுடைய ஜாதக கட்டத்துல சூரியனும் குருவும் எங்க இருக்காங்க, இதோட சூரியன் கூட எந்த கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க, அதே போல குரு கூட ஏதாவது கூட்டணிகள் மற்றும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குதா, இதையும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான விடைகளை நான் சொல்றேன். இப்ப பொதுவா என்னமா நீ இத்தனை நாளா என்னென்னமோ பயிற்சின்னு சொன்னீங்க, வக்ர பயிற்சி நீங்க இன்னைக்கு என்னமோ அதிசார பயிற்சிங்கிறீங்க, அப்படின்னா என்ன? அதாவது இப்ப Guru bagavan இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்னதுதான். புகுந்த வீடு அப்படின்னாவே நமக்கு கொஞ்சம் வந்து பகை வீடு மாதிரி தான் இருக்கும். அதாவது பெண்களுக்கு ஏன் அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு யாராவது ஒரு ஜீவன் தான் நமக்கு வந்து ஆதரவா இருக்கும். மற்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கடுப்புல தான் வந்துட்டு அங்க சுத்திக்கிட்டு இருப்போம். ஸோ அது போலதான் புதன் வீடு மிதுனத்துல இப்ப வந்து குரு சஞ்சாரம் பண்றதுங்கிறது குருவிற்கும் புதனுக்கும் சுத்தமா ஆகாது. ஓகேங்களா? ஜோதிட ரீதியா நட்பு கிரகம் தான் இருந்தாலும் எதிரி வீடுன்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல இருந்து குடுகுடுன்னு ஓடி போய் நமக்கு பிடிச்ச இடத்துல உட்கார்ற கணக்காதான் கடகராசிக்கு குரு வருது. ஸோ உச்ச வீட்டுல வந்து உட்காரப்போ குருவுடைய சக்தி அப்படிங்கிறது பொதுவா நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு இருக்கக்கூடிய இடமும் சிறப்பு பெறும், அவருடைய பார்வையுமே நல்ல பலன்களை கொடுக்கும். அதுவே சிறப்புனா இந்த அதிசார பயிற்சிங்கிறது என்ன தெரியுங்களா? உங்களுக்கு 10 மடங்கு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடம். அதாவது அரசருக்கு எப்படி அமைச்சர்கள் நல்ல ஆலோசனை சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் குரு வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய நல்ல பாதைக்கு திருப்பி விடுவார். இப்ப வந்து ஒரு சுத்தமான நீர் அதை கொண்டு போய் சாக்கடையில கலந்துட்டு இருக்கு. நம்ம அதை அப்படியே திருப்பி நல்ல ஒரு வயல்வெளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயத்துக்கோ இல்லை அப்படியே திருப்பி ஒரு ஆற்று படுகையில போற மாதிரியோ இல்லை ஒரு கடல்ல போய் சமுத்திரத்துல கலக்கிற மாதிரியோ மாத்தி விடக்கூடிய அளவுக்கு அது வந்து ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தணும். அது போலதான் இது நாள் வரைக்கும் வாழ்க்கை ஒரு பக்கம் போகுதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே புலம்புவாங்க, ரொம்ப வந்து எப்பவுமே உம்முனே இருப்பாங்க, வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் கூட அவங்க உள்ளுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அப்படி simmam யாராவது சிரமப்பட்டுட்டு இருந்தா கூட சரி, இந்த வீட்டுக்கு வரக்கூடிய குருவால சிம்ம ராசிகளுடைய சிரமங்கள் மறையும். ஏன்னா உங்களுடைய அதிபதியான சூரியனும் குருவும் நல்ல நட்பு கிரகங்கள். இந்த அதிசார பயிற்சிங்கிறது சிம்ம ராசிகளுக்கு நல்ல நேரம் துவங்குறது அப்படின்னு சொல்லலாம். அதிகாரம், மதிப்பு, திருமணம், குடும்பம், பணம், கல்வி, மாணவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, பதவியில் இருக்கவங்களுக்கு aanmeegam ரீதியா எல்லாத்துலயுமே மேம்பாட பார்க்க போறீங்க. குறிப்பா குரு யாருங்க? குருவிற்கெல்லாம் குரு பிரகஸ்பதினு சொல்லுவோம். இவரால ஞானம், செல்வம், நன்மை, அதிர்ஷ்டம் அனைத்தும் தரக்கூடிய அமைப்பு. இவர் ஒரு ஜாதக கட்டத்துல நல்லா இருந்துட்டார் அப்படின்னா அந்த மனுஷன் வந்து பார்த்தா அறிவாளியா இருப்பான், செல்வந்தரா இருப்பான், நல்ல குடும்பம் இருக்கும், பாக்கியசாலியா இருப்பான், ஆன்மீக சிந்தனையோடு இருப்பான். அதுவே இவர் பாதிக்கப்பட்டார் அப்படின்னா பாதிக்கப்பட்டிருந்தனாலும் பெருசா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டாருங்க. எதுவுமே அதாவது உங்களை ஒருத்தர் வந்து அடிக்கிறான் அப்படின்னாக்கா தடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. நிதி சிக்கல், குடும்பத்துல கவலை, கல்வியில கொஞ்சம் தடை வரும். ஸோ இப்படிப்பட்ட அந்த நல்ல மனுஷன் சிம்மத்திற்கு நல்லதை செய்யறான்ப்பா, ரொம்ப கஷ்டப்படுற போல இருக்கு இரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா நான் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், எங்க அம்மா வீட்டுல உனக்கு தேவை இருக்கிறத நான் செஞ்சு கொடுத்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி. அதிகாரத்துல இருக்கியா, மதிப்பு கூடும், வேலையில, தொழில, சமுதாயத்துல முன்னேற்றம். திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்துல அந்யோன்யம் அதிகமாகும், குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல துணை அமையும், கடன் சுமை குறையும், புதிய வருமானம் பல வழிகள்ல கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள், போட்டித் தேர்வுகள்ல வெற்றி, அரசு அதிகாரிகளாக கட்டாயம் மாறுவீங்க. சிம்ம ராசிக்காரங்க யாராவது இருக்கீங்க, கட்டாயம் படிக்க அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து உட்காருவீங்க. அரசாங்க சம்பளம் உங்களுக்கு எழுதப்பட்ட ஒரு நியதி. இதுவே அரசியல் இருக்கீங்க, பதவியில் இருக்கீங்களா, உங்களுக்கு தான் சொல்றேன், சமுதாயத்துல உங்க செல்வாக்கு உயரப்போகுது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதி, ஒரு மாதிரி அமைதியா இருப்பீங்க. நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க போறீங்க. ஆன்மீக சிந்தனை அதிகமாகுது. குரு உச்சத்துல இருக்கிறதுனால சிம்ம ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்க கையில வந்து சேரும். சூரியனோட நட்பு காரணமா குரு சிம்மத்தை சிறப்பாக வாழ வைக்க வழிகாட்டுவார். இப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவான சில தகவல்களை சேர்த்து சொல்றேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துல இருக்கீங்க, தொழில் இருக்கீங்க அப்படின்னா குரு உச்சத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகாரமும் பதவியும் வந்து சேரும். முன்னேற்றங்கள்ல இருந்த தடைகள் அது உடைபடும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கைகூடும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கடன் சுமை குறையும். புதிய வருமான வழிகள் திறக்கும். நீங்க எதிர்பார்த்த இடங்களில் இருந்தும் எதிர்பாராத இடங்களில் இருந்தும் பண வரவு வரும். பணத்திற்கு பஞ்சம் கிடையாது. குருநாக்கா யாரு? தனக்காரகன். சோ தனத்தால பொறுத்த வரைக்கும் நல்ல ஆளுமை உண்டு. அடுத்து திருமணம் மற்றும் குடும்பம். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிட்ட அமையும், சந்திப்பு அமையுங்க. ரொம்ப நாளா ஒரு நல்ல வரன் தேடிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடை இல்லாம திருமண பேச்சுவார்த்தை சிறப்பாக முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையும். இதுல தம்பதிகளுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அந்யோன்யம் பெருகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் இருக்கும். குழந்தைகளால சந்தோஷங்கள் வரும். இதுவே மாணவர்களுக்கு போட்டி தேர்வுல எதிர்பாராத வெற்றி, எதிர்பார்த்த வெற்றி, வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இது கைகூடி வரும். உயர்கல்வியில ஆர்வம் இருக்கும். நல்ல யோகம். கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பு இருக்குங்க. அடுத்து விவசாயிகளுக்கு நல்ல மழை, நல்ல விளைச்சல், உழைப்புக்கு உயர்ந்த விலை கிடைக்கும். கூலி வேலை செய்றீங்களா, வேலை நிரந்தரமா கிடைக்கும். உழைப்புக்கு உரிய சம்பளம் கிடைக்கும். குறிப்பா சிம்மத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்மான பிரச்சனை அதிகமா இருக்கு. உங்களுக்கு இப்போ அந்த தன்மானத்துக்கு உயர்வை தரக்கூடிய வகையில மதிப்பு மரியாதை உயரும். நீங்க கூலி வேலை செய்தாலும் சரி, இது வந்து உறுதிங்க. ஆண்களுக்கும் சரிங்க, பெண்களுக்கும் சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பொதுவா விவசாயிகளுக்கு சொல்றேன், கூலி வேலை செய்யறவங்களுக்கு சொல்றேன், அப்படியெல்லாம் இருக்காதுங்க. எல்லாருக்கும் பொருத்தமாகும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு சமூகத்துறை சார்ந்தவங்க மக்கள் கிட்ட ஆதரவு அதிகமாகும். தலைமை நிலைகள்ல இருக்கவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் புதிய பதவிகள் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படுறீங்களா, வாய்ப்புண்டு. ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு சிம்ம ராசிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். ஒட்டுமொத்தமா குரு கடகத்துல உச்சம் பெற்றிருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு வெற்றி யோக மாதிரி இருக்குங்க. அதிகாரம், மதிப்பு, புகழ், பணவரவு நான்குமே கைகூடும். ஆன்மீக சிந்தனை, உள்ளார்ந்த வலிமை, மன நிம்மதி எல்லாமே அதிகமாகும். அதாவது சிம்பிளா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு தோல்வின்னு நினைச்ச இடத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. தடையா இருந்த இடத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். பண விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் பண்றவங்க முதலீடுகள்ல லாபம் பார்ப்பீங்க. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொருளாதார நிலையுமே சீராகும். ஆல்ரெடி குடும்பத்துல இருந்த ஒருத்தர் சம்பாதிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா 2-3 பேர் சம்பாதிச்சு அந்த குடும்பத்துடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவீங்க. அதே போல வண்டி வாகன யோகம் இருக்கு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆல்ரெடி ஏதாவது சொத்து பிரச்சனைகள்ல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள்ல வந்து உங்களுடைய மூதாதையரோட சொத்துக்கள் உங்களுடைய பங்கு உங்க கைக்கு வந்து சேரும். குறிப்பா இந்த காலகட்டத்துல சிம்ம ராசிகளை வீழ்த்தணும் எதிரிகள் யாராவது சூழ்ச்சி பண்ணா கூட சரி, அது பழிக்கவே பழிக்காது. சொல்ல போனா அது வந்து அவங்களுக்கு திரும்பிடும். அரசு சார்ந்த திட்டங்கள்ல இப்ப வந்து உங்களுக்கு பலனுண்டு. உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். வேலை தேடுறீங்களா? இப்போ இந்த சமயத்துல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வேலை வாய்ப்பு வரும். நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல வேலை அமையும். இல்ல நான் வந்து ரொம்ப நாளா புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், என் விருப்பம் நிறைவேறுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா நிறைவேறும். அதற்கு தேவையான உதவிகள் வந்து தன்னால வந்து சேரும். முயற்சி மட்டும் பண்ணுங்க, அதற்கு ஏற்ற நல்ல காலம். அதே போல அந்த காதல் திருமணம், இப்ப வந்து காதலிச்சுட்டு இருக்கீங்க, வீட்டுல எதிர்ப்பு இருக்கு, இப்ப முயற்சி பண்ணுங்க. பெற்றோருடைய விருப்பப்படி திருமண வாய்ப்புகள் உறுதியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல யோகம் இருக்கு. ஓகேங்களா? அதே போல ரொம்ப நாளா ஆச்சுமா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குருவை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு உரித்தானவர் தாங்க. சோ இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய உச்ச வீட்டுல பயணம் பண்றது மற்ற ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேங்க, தனம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் வந்துட்டு நல்ல மேம்பாடு இருக்கும். குறிப்பா குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இதுல சிம்மத்திற்கு சிறப்பு தான். அதே போல வாழ்க்கை துணை கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு அதெல்லாம் மறையுது, பாசம் அதிகமாகும். இதுல பெண்களுக்கு சொல்றேன், குறிப்பா எழுதி வச்சுக்கோங்க. வீட்டினுடைய சூழல்ல அமைதி இருக்கும், மன நிறைவு இருக்கும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த கன்னி பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை சந்திப்பு இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு சின்ன சின்ன பதட்டங்கள் விலகி பாசமும் மகிழ்ச்சியும் அதிகமாகும். குறிப்பா உற்றார் உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. பெண்களுக்கு உங்க பேர்ல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட ஆண்களுக்கு அதிகாரமும் மதிப்பும் உயரும். தொழில் அரசியல் இருந்த தடைகள் அகலும். குடும்பத்திற்கும் சரி சமூகத்துக்கும் சரி ஆதரவாளர்களாக நீங்க பிரகாசிக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கக்கூடிய காலம்னே இதை சொல்லலாம். அதாவது குருவும் சூரியனும் நட்பு கிரகம். உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் என்ன பண்றாரு? கடகத்துல நிலை கொள்ளும் குருவோட நல்ல சகாப்தத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. எல்லாத்துக்கும் மேல பணம் தான் பெரிய பிரச்சனை. திரும்ப திரும்ப எல்லாரும் என்கிட்ட கேட்கறது தான், பணம் கிடைக்குமா, கொடுத்த பணம் திரும்ப வருமா, உங்களுடைய பணம் எங்காவது மாட்டிட்டு இருந்தா நீண்ட நாட்களா கிடைக்காம இருந்த பணம் கூட திரும்பவும் உங்க கைக்கு கிடைக்கும். அதே போல நீங்க உங்களுடைய கையை விட்டு போன பதவியா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், அதிகாரமா இருக்கட்டும், சலுகையா இருக்கட்டும், அது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு மேல் அதிகாரி இருப்பாங்க பாத்தீங்களா, கூட வேலை பார்க்கறவங்க உங்களுடைய பணித்துறைகள்ல நீண்ட நாட்களா உங்களுடைய தடையாக இருந்த விஷயங்கள் ஒரு தெளிவு கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய பார்வையில உங்களுக்கான மதிப்பு உயரும். பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம். அதே போல புதுசா வந்து தொழில் ரீதியா முதலீடுகள் செய்றீங்க அப்படின்னாக்கா இது ஒரு நல்ல காலம் தான். ஆனா சிந்தித்து செயல்படுங்க.
மனசுல இருந்த குழப்பங்கள் தீரப்போகுது. நீங்க யாருங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. உங்களை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நம்ம செய்யறது கரெக்ட் தானா, இப்படி ஒட்டுமொத்தமா இந்த Guru bagavan உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானுடைய நிலையில நட்பு உறவா, அதனால உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்க போறேன். நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் முன்னேற போறீங்க. அதிகாரமும் ஆதரவும் குரு உங்களுக்கு கொடுக்கிறார். அதாவது நம்மளை பொளிர்னு ஒருத்தவன் அடிச்சிட்டான், பயங்கரமா வலிக்குது, யாராச்சும் கூட்டிட்டு போய் அடிச்சிடணும்டா அப்படின்னு யோசிக்கிறோம். அப்ப நமக்கு நல்லா பாடி கார்டு மாதிரி ஒரு பலமான ஒரு ஆள் வந்து நின்றுட்டு அட்ரா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு தெம்பாய் போய் அடிக்க மாட்டோம். பின்னாடி வந்து நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட்ல வீர தீரமா ஒரு பாட்டெல்லாம் ஓடிட்டு அப்படியே வைப் பண்ணா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வைபா தான் சிம்மத்திற்கு Guru bagavan கொடுக்க போறார். என்ன வேணா இருக்கட்டும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு குறையா இருந்துச்சோ, என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் உங்களை சிரமப்படுத்திட்டு இருந்துச்சோ, அது எல்லாமே உங்களுடைய அதிபதி சூரிய பகவானுடைய ஒளி கதிர் பற்று விலகக்கூடிய பனித்துளி மாதிரி மறைய போகுது. இப்போ குரு ஓகேமா, குரு வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவானுடைய வீட்டுக்கு தான் வராரு. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எப்படி பந்தம் அது தெரியணும்ல. சூரியனோட நட்பு யாரு? குரு சந்திரனோட பாச பந்தம். இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க தான் செய்வார். இது வந்து உறுதி. சோ இந்த குருவால் உங்களுக்கு கருணை, ஆசீர்வாதம் எல்லாமே உச்ச கட்டத்துக்கு வரும். இதோடு உங்களுக்கு பெருமை, அதிகாரம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய தலைமைத்துவம் பிறப்பிலே வந்து சிம்மராசி யாருங்க? நீங்க அரசர்கள். உங்களுடைய தலைமைத்துவம் இப்ப வந்து வெளிப்பட போகுது, பிரகாசிக்க போறீங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி பகவானால, ராகு கேதுவால, இல்ல செவ்வாய் பகவானால ஏதாவது பாதிப்புகள் இருந்தா கூட சரிங்க, குரு வந்து உங்களை ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி பாதுகாத்து நிக்க போறார். சோ இப்ப குரு தரக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிலைச்சிருக்க. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். சூரிய பகவானுக்கு காலை வேளையில ஜல அர்ப்பணை செய்யணும். அதாவது சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்தால் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சம் பெறும். அதே போல திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்யணும். சூரியனுக்கும் சிவனுக்கும் நல்ல பந்தம் இருக்கு. அதே போல வியாழக்கிழமையில குருவுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். குருவனுடைய கிருபை இருந்தால் கல்வி, தொழில், வாழ்க்கை அனைத்திலையுமே முன்னேற்றம் வரும். இதோட நவகிரக கோயில்கள்ல சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யணும். சூரியனோட பிள்ளை தாங்க சனி பகவான். இதனாலேயே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சோதனை கொடுத்துட்டே இருப்பார். இப்படி நீங்க வழிபாடு செஞ்சுட்டா அது குறையும். அதே போல மாணிக்கம் ரூபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்க பயன்படுத்துறது நல்ல பலன் கொடுக்குங்க. ஆனா இதை வந்து ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல ஆலோசனை வாங்கிட்டு அணியணும். இப்ப சூரிய பகவான், சிவபெருமான், கடவுள் அருள், சூரியன் சக்தி, பிரகஸ்பதி குரு, அதே போல நரசிம்மர் வழிபாடு சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமான தெய்வம்னு பார்த்தோம்னா அனைத்து எதிரிகளையும் சோதனைகளையும் அளிக்கும் சக்தி தரக்கூடியவர் நரசிம்மர். இவரையும் வந்து நீங்க மறந்துடாதீங்க. மொத்தத்துல சிம்மராசியுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இறுதியில வெற்றி, புகழ், மதிப்பு இது உங்களுக்கே சொந்தம். சூரியனுடைய ஒளியை வந்து யாராலும் மறைக்க முடியாது. அதே மாதிரி தான் இதை பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை.
அதே போலதான் சிம்ம ராசிகளுடைய உயர்வை யாராலையுமே தடுக்க முடியாது. குரு உங்களுக்கு துணை, நீங்களே உங்களுக்கு பெரிய பலம் தான். எல்லாமே சீராகுது, சரியாகுது. 10 மடங்கு சக்தியோட யானை பலத்தோட எழுந்து நடக்க போறீங்க. உங்களை பார்த்து எல்லாரும் கை கட்டி வாய்ப்புத்தி ஓரம் நிக்க போறாங்க. என்னடா இவன் முடிஞ்சிட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சாங்க, இப்ப பார்த்தாக்கா இப்படி வந்துட்டு இருக்கானே அப்படின்னு மற்றவர்கள், குறிப்பா எதிரிகள் எல்லாம் விழிப்பிதுங்கி நிப்பாங்க. நீங்க தேடிட்டு இருந்த புதிய பாதை, புதிய வழி இப்போ உங்க கண் முன்னாடி திறக்கப்படும். வியாழக்கிழமைகள்ல குருவிற்கு மஞ்சள் மலர், கடலைப்பருப்பு, வாழைப்பழம் இதெல்லாம் நெய்வேத்தியமா படைக்கணும். குருவை மகிழ்விக்க சிவன், வியாழன், நரசிம்மர் வழிபாடு சிறப்பான பலன் கொடுக்கும். அதே போல அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இவ்வளவுதான், சிம்பிள்ங்க. குரு உச்ச வீடான கடகத்துல அதிசார பெயர்ச்சிக்கு வர்றது சிம்ம ராசினர் வாழ்க்கைக்கு புதிய வெளிச்சம், புதிய அதிர்ஷ்டம், முன்னேற்றம், பாக்கியம் முழுவதுமா கிடைக்க போகுது. சிறப்பா இருங்க, பரிகாரம் பண்ணிக்கோங்க, தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எவ்வளவுதான் ஹீரோ அடி வாங்கினாலும் கடைசியில வில்லன்களை அடிச்சு பறக்க விடுவார் பாத்தீங்களா? அந்த மாதிரி சிம்ம ராசியுடைய வாழ்க்கையில கிளைமேக்ஸ்னு ஒன்று இருந்துச்சுன்னா, ஒரு பிரச்சனை இப்போ உங்களுக்கு பெருசா தொல்லை கொடுத்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது முடியக்கூடிய நேரம். நீங்க தான் அதை வந்து தம்சம் பண்ண போறீங்க. அரசன் அரசன் தான், வெற்றி வாகை சூட போறீங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.